நீங்கள் எப்படி எப்படி செழிப்பு இருக்கிறீர்கள், செழித்து இருக்கிறீங்க. உங்களை காட்டிலும் எங்களுக்கு வருமானம் பல இடங்களிலிருந்து வந்து கொண்டிருக்குது, ஆனால் எங்களுக்கு சமாதானம் இல்லை. நான் சொல்லுகிறேன், உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். நம்ம பிரச்சனை மாறல, உன்னதத்திலிருந்து ஆவி வரல. உன்னதத்திலிருந்து ஆவியை நீங்கள் பெற்றுக்கொண்டு பாருங்க. அப்பொழுது எல்லா வனாந்தரம் வயல்வெளியெல்லாம் செழிப்பான காடாக மாறும், செழிப்பாக மாறும், வயல்வெளியாக மாறும். வனாந்தரத்திலே நியாயம் வாசம் பண்ணும், செழிப்பான வயல்களில் நீதி தங்கி தரிக்கும். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். ஏசாயா 32வது அதிகாரம் 15வது வசனத்திலிருந்து வீட்டில் அப்படியே எழுதி வச்சுட்டு வீட்டில் டெய்லி அதை உச்சரிங்க. எங்கள் வனாந்தரம் வயல்வெளியாக மாற்றினீரே. இன்னைக்கு இது வயல்வெளியாக இருக்கு உங்கள் வாழ்க்கை என்னாக்கா, அது தேவனுடைய ஆவியானவரால். கர்த்தருக்கு மகிமையா, நீதியினால் அல்ல. ஆவியானவர் வந்த பிறகு ஒரு நீதி வரும். ஆண்டவர் உங்களுக்கு தரிசனம் ஆகிறார். ஆண்டவர் உங்களுடைய தம்முடைய பிரசனத்தை பகிர்ந்து கொள்கிறார், கிருபையை பகிர்ந்து கொள்கிறார், சத்தியத்தை பகிர்ந்து கொள்கிறார். உங்களையும் அறியாமல் என்ன செய்யுங்க, ஐயா எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுங்க, தேவனுடைய மனிதன் எங்கள் வீட்டில் காலடி எடுத்து வைக்கணும். இது முதல் அடிப்படை காரியம் சொல்கிறேன். இது கட்டாயம் என்பதற்காக நான் சொல்ல, உங்களுடைய அணுகுமுறை சொல்கிறேன். முதல்ல துன்மார்க்கனுக்கு இடம் இருந்த இடம், பாவிக்கு இடம் இருந்த இடம், பரியாசக்காரனுக்கு இடம் இருந்த இடம், எல்லா நீதிக்காரர்களுக்கும் ஒரு இடம் இருந்துச்சு. இப்போ பரிசுத்தவானுக்கு ஒரு இடம் வருது. ஒரு இடம்னா கதவு திறக்கிறீங்க. இந்த உண்மையான அபிஷேகம் பண்ணப்பட்டவன் வருகிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், அந்த அபிஷேகம் என்ன பண்ணும், நுகத்தடிகள் எல்லாம் முறிக்கும். அப்பொழுது துன்மார்க்கன், பாவி, பரியாசக்காரன் எல்லாம் தானாக காணாமல் போயிடுவாங்க. எல்லாமே நண்பர்கள் அநீதிக்காரர்களாம், நண்பர்களாதவங்களாம் பொறாமக்காரர்களாக மாறிடுவாங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அதே ஜனங்கள் அறியும்படி கர்த்தர் அற்புத அதிசயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில செய்ய ஆரம்பிப்பார். உங்களுடைய வட்டாரத்தில் சமாதானம், நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கமா உங்கள் வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். உங்களுடைய காரியங்களெல்லாம் நீதியாக காணப்படும். அந்த நீதியினுடைய பலன் தான் அமெரிக்கையாய் சுகமுமாய் நீங்கள் காணப்படுவீங்க. சிலர் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தேவநாமம் தரிக்கப்பட்ட வீடு சொல்கிறேன். வெளியில இயேசு தலைவர்னு போட்டிருக்கோம், உள்ள பயங்கரமான பிரச்சனைலாம் போய் கொண்டிருக்கோம். நோய் நொடிகளுக்கு மட்டும் நான் சொல்லலை, பல கருத்து வேறுபாடுகள், பல கருத்து வேறுபாடுகள், பல தரப்பட்ட பரிசீலனை பண்ணவே முடியாத காரியங்க. ஏன்? இது உன்னதத்திலிருந்து வருகிற ஆவியை ஏற்றுக்கொள்றது இல்லை. பரிசுத்த ஆவிக்கு எதிரியாக காணப்படுகிறது ஜீவியம். பரிசுத்த ஆவியை ஏற்றுக்கொள்ளணும், வரவேற்கணும், அவரோடு கூடி ஈடுபட்டு அவருக்குள்ளே நீங்க ஜீவியம் பண்ணணும். அப்பொழுது ரட்சிக்கப்படாத மனுஷன் கூட வீட்டில் சந்திக்கப்படுவாங்க. இது எதிர்மறையா போகிற பொழுது அது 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 இஷ்டத்துக்கு இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுற பயம் எனக்கு குறைய குறைய என்னுடைய ஜனங்கள் எனக்கு பயப்பட மாட்டாங்க. பயப்படணும்னு சொல்ல, ஒரு இணக்கத்துக்குள்ள வரமாட்டாங்க.